ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, நம்மளுக்கு வருகிற நிறைய ரிஜெக்ஷனுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், நிறைய நேரம் நம்மளுடைய முகத்தை தான் சொல்லுவோம். ஏன் அப்படின்னா, சில பேரோட அ பார்வை எப்படி இருக்குது அப்படின்னா, சில பேரோட முகத்தை பார்த்து இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, இவங்க இந்த வேலையை செய்வாங்க, இதை இவங்க செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முகத்தை பார்த்து, நம்மளுடைய வெளிப்புற தோற்றத்தை பார்த்து உலகம் நம்மளை ஜட்ஜ் பண்ணக்கூடும். ஆனால் நிறைய நேரத்தில் இந்த உலகம் ஜட்ஜ் பண்ணுற மாதிரி கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. சில பேரை பார்க்கும்போது இவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நினைப்போம். ஆனால் அவங்களுக்குள்ள தான் நிறைய கேடான எண்ணங்களும், நிறைய காரியங்கள், தேவையில்லாத காரியங்களும் காணப்படும். ஆனால் சில பேரை பார்க்கும்போது அவங்கள பார்க்குறதுக்கு அருவருக்கிற மாதிரியும், முகத்தை குறித்து, அவங்க உருவத்தை குறித்து கேலி செய்யக்கூடியதா, இவங்களாலலாம் என்னத்தை செய்ய முடியும், இவங்கெல்லாம் வந்து என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்க தான் நல்ல ஒரு ஊ- ஊ- ஊழியமாகட்டும், நல்ல ஒரு வேலையாகட்டும், எல்லா காரியத்துலேயும் அவங்க தான் தேறினவங்களாக இருப்பாங்க. ஏன்னா மனுஷன் வந்து நம்மளுடைய வெறும் முகத்தை மட்டும்தான் பார்க்கிறான். ஆனால் வேதத்தில் போட்டிருக்குது, மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாங்க, இந்த உலகத்தில் நாம ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு ஆயிரம் காரணங்கள் உலகம் சொல்லலாம். ஆனால் உண்மையிலேயே நம்மளை ரிஜெக்ட் பண்ணாத ஒரே ஒரு மனுஷன், ஒரு ஒரே ஒரு கடவுள் யார் அப்படின்னா நம்மளுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். ஏன்னா நம்ம மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறார். நம்ம முகம் அழகா இருக்கோ அழகா இல்லையோ, ஆனால் கர்த்தருக்கு அந்த முகம் முக்கியம் இல்லை. நமக்குள்ள இருக்கிற ஆண்டவருக்கு உண்மையான பிரியமான நல்ல குணங்களை மட்டும்தான் ஆண்டவர் விரும்புகிறாரு. ஸோ நீங்கள் எப்படிப்பட்ட குணத்துல இருந்தாலும் கர்த்தர் உங்களை விரும்புகிறவராக இருக்கிறாரு. அதனால நீங்கள் இனிமே யாரையாவது பார்த்து ஜட்ஜ் பண்ணால் கூட முகத்தை பார்த்து முடிவு பண்ணாதீங்க. அவங்களுடைய செயல்கள், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய குணங்களை வச்சு நீங்கள் ஜட்ஜ் பண்ணுங்கள். Thank you. God bless you.